பாத்தியா சுந்தர், அவன் பண்ண காரியத்தை பாரு. நமக்கு ஆகாதவன் பொண்ணோட பழகி இருக்கிறான். அவன் காதல் கேக்குதான் காதல். ஏ அவன் வீடேறி வந்து சத்தம் போட்டு போறான். என் மானமே போச்சு.
அப்பா, உங்களை எதிர்த்து பேசுறேன்னு தயவு செஞ்சு தப்பா நினச்சிக்காதீங்கப்பா. உங்க பிடிவாதத்துக்காக எங்க காதலுக்கு தடை போடுறது எந்த விதத்துலப்பா நியாயம்?
ஓ, எனக்கே புத்தி சொல்றியா? அடிச்சு பல்லுகளை வாங்கி போடுறா.
மாமா, இப்ப என்ன நடந்து போச்சு? ஊர்ல இல்லாத தப்பா பண்ணிட்டா? ஏதோ சின்ன பிள்ளை ஆசைப்பட்டு காதலிச்சுட்டா. இப்ப என்ன, போய் பொண்ணு கேட்கலாம். அவங்க குடுக்கறதும் கொடுக்காததும் அவங்க விருப்பம். அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம்.
என்ன வைதேகி, நீயும் புரியாம பேசுற? இப்பவே அது எப்பா வெட்டு குத்துன்னு போயிட்டு இருக்கிறாரு. இப்ப நம்ம வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்காம மட்டும் கொடுத்துருவா போறாரு.
வைதேகி, நீ என்னதான் சொல்லு, நீ சொல்ற மாதிரி எல்லாம் ஒரு காலம் நடக்காது. டேய் இங்க பாருடா, இன்னொருத்தனை கெஞ்சி உனக்கு கல்யாணம் ஆன்றங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. சரியா?
அப்பா, எங்க காதலை புரிஞ்சுக்கங்கப்பா. உங்களை போய் கெஞ்சிங்கன்னு சொல்ல, என் மனசை புரிஞ்சுக்கன்னு தான் சொல்றேன்ப்பா. லதாவுக்கு என்னப்பா குறைச்சல்? அழகு இல்லையா, படிக்கலையா, இல்ல நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு தானப்பா?
டேய், பருவத்துக்கு பன்னிக்குட்டி கூட அழகாத்தாடா இருக்கு. அளவுக்கு மாடு உழவுக்கு ஆகாதுன்னே அந்த காலத்துல பழமொழி சொல்லியிருக்காங்க, தெரியுமா உனக்கு? டேய் முடிவா சொல்றேன்டா, அந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர வரக்கூடாது, வரவும் விட மாட்டேன்டா. வர்றேன்.
அண்ணி, நீங்களாவது
சரி சரி விடுற. எனக்கு நீங்களாவது
டேய் ஆனந்த், உன் மனசு எனக்கு புரியுதுடா. ஆனா யார் யார போய் சமாதானப்படுத்துறது நீயே சொல்லு. லதா நல்ல பொண்ணு தான். ஆனா எப்பா நான் வீட்டுல வந்து கேவலமா கே கேவலமா பேசிட்டு போறாரு பாத்தியா? டேய், நமக்கு வைராக்கியம் கௌரவம் எல்லாம் இருக்குடா. அதனால
அதனால அவளை மறந்துடுன்னு சொல்றீங்களா? அவளை மறந்துடுன்னு சொல்றதுக்கு பதிலா எங்களை போய் செத்துருங்கன்னு சொல்லுங்க, சந்தோஷமா.
அப்படியே ஓங்கி ஒரு அறை விட்டன் வையி. என்னடா பெரிய மனுஷன் நினைப்பா சாகர கேக்குறேன்னு அப்படியே பெரிய இவரு செத்துல சொர்க்கத்துல சேருவாரு. போட, சும்மா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காம ஏதாவது மாமா கிட்ட நான் பேசுறேன் போ.
ஆமா, நான் பேசுறது மட்டும்தான் பைத்தியக்காரத்தனம், நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது லதாவோட தான். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஒரு கருமாந்திரம் வேண்டாம், எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
என்னங்க மாமா என்னடா அப்படி பேசிட்டு போறாரு, இவன் என்னடா இப்படி பேசிட்டு போறா? இப்போ நீங்க என்னங்க பண்ண போறீங்க?
நான் என்ன வைதேகி பண்றது? யாரா ஒருத்தர்னாச்சு விட்டு கொடுத்து போனா தானே. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
என்ன சேதுபதி சொல்ற? லதாவும் ஆனந்தும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
நிஜம்தான் மாமா, நானே அப்பவே சொன்னேன், ஊரெல்லாம் இதே பேச்சு தான். படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டீங்களா? லதாவை கண்டிச்சு வைங்க கண்டிச்சு வைங்கன்னு. இப்ப என்னாச்சு பாருங்க.
வரட்டும், அந்த கழுதை வரட்டும், பேசிக்கிறேன்.
என்ன பண்ண போறீங்க? மகளும் மருமகளும் மாலையோட வருவாங்க, வாழ்த்து சொல்லி அனுப்புங்க. கடைசி நேரத்துல இப்படி காலை வாரிட்டியே மாமா.
இல்ல, எங்க வந்த?
அப்பா
அப்பாவா? உனக்கு என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா அவனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்ன அப்பான்னு கூப்பிடுவேன். எப்ப அவனோட ஓடி போனியோ அப்பாவா எனக்கு பொண்ணு இல்ல.
அப்பா அப்படி சொல்லாதீங்க. இந்த ஊரு எழுதி நின்றாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நீங்க உதறி தள்ளினா நான் எங்கப்பா போவேன்? தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சு ஏத்துக்கங்கப்பா. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓடி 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 நாயே.
மாமா கொஞ்சமாவது மனசாட்சியோட நடத்துங்க மாமா.
ஏய் மாமாவா, இன்னொரு தடவை சொன்ன நடக்கிறத வேற. போட வெளியே.
மாமா சேர்த்து வைக்கிறதுக்கு பிரியம் இல்லைனா அதைய சொல்ற விதத்துல சொல்லணும். அதை விட்டு போட்டு அப்படி இப்படின்னு பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது. லதா உங்க பொண்ணுங்கிறதுனால என்ன வேணாலும் பேசலாங்கிறதெல்லாம் இல்ல. லதா இப்ப என்னோட பொண்டாட்டி.
ஏய், இன்னொரு தடவை இங்க மாமா மாமான்னு சொல்லிட்டு நின்ன நடக்கிறத வேற. போடா வெளியே, நாசமா போங்கடா.
மாமா வார்த்தை ரொம்ப அதிகமா போகுது, பார்த்து பேசுங்க.
என்னடா என்னடா ரொம்ப எகர்ற? தாலி கட்டிட்டுங்கிற தகுதியுமா? தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. திருட்டுத்தனமா தாலி கட்டிட்டு தெம்பா வேற பேசுறியா? மரியாதையா போயிரு. இல்ல
என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ?
ஏய்
ஏய் அட்ரா பார்க்கலாம்.
பிரச்சனை வேண்டாம் அப்பா. காதலுக்காக தான் உங்களை விட்டுட்டு போனேனே தவிர ஒரு நாளும் உங்க கௌரவத்தை கலங்கப்படுத்தணும்னு நான் நினைக்கலப்பா. அதை இப்ப இல்லைன்னாலும் போக போக உங்களுக்கு அது புரிஞ்சுக்குவீங்க. நான் வரேன்.
வாழாதான் எங்க வீட்டுக்கு போலாம். அப்புறம் யார் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
இப்ப சந்தோஷம் தானமா உனக்கு? இப்ப சந்தோஷமான கேக்குற.
நான் என்ன மாப்பிள்ள பண்றது? பாசமா வளர்த்த மக இப்படி என் தலையில கல்ல வாரி போட்டுட்டு போவான்னு நான் கனவா கண்ட மாப்பிள்ள.
உனக்கு என்ன அவமானப்பட்டது நான் தானே. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு பாசத்துல முள்ளையோட போய் சேர்ந்துக்குவேன். கூடவே இருந்த என்ன கழட்டி விட்டுருவேன். போயா நல்லா வாயில வந்துரும் பாத்துக்கோ. சரி பாக்குற உன் பொண்ணு எப்படி நல்லா வாழ்றான்னு நானும் பாக்குறேன்.
சேதுபதி, நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னைக்கு என் பேச்ச மீறி என்னை விட்டு போனாலோ அப்பவே அவ செத்துட்டா. நீ அவளை அடி கொள்ளு, என்ன வேணாலும் பண்ணு, நான் உன்னை ஏன்னு கேட்கவே மாட்டேன்.
பேச்சு மாற மாட்டேயே மாமா. அப்புறம் நாளைக்கு என் மக என் மருமக அப்படின்னு ஏதாவது சென்டிமெண்டா பேசுன பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன், ஜாக்கிரதை.
எல்லாம் போச்சு, மானம் போச்சு. உன் கொழுந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டானாமா, அந்த அளவுக்கு ஆளாயிட்டான் ராஸ்கல். வர அப்பா போதும்பா, உங்ககிட்ட உன்னை பெத்த பாவத்துக்கு நான் நல்ல பேரை நிறைய வாங்கி கொடுத்துட்டேன், போதும். உங்ககிட்ட கத்தி பேச என் உடம்புல தெம்பு இல்லை. மரியாதையா எங்காவது தூர போயிரு, என் கண்ணில் முழிக்காத.
அப்பா, ஏப்பா எல்லாரும் எங்களை வெறுக்கிறீங்க? நாங்க என்னப்பா அப்படி தப்பு பண்ணோம்? மனசுக்கு பிடிச்சவளை தானப்பா கல்யாணம் பண்ணிட்ட. அப்பா, அண்ணன், அண்ணி மூணு பேரும் இருந்தோம் எங்களை அனாதாக்கிறாதீங்கப்பா.
அப்பா ஏதோ அவசரப்பட்டுட்டாங்க, இப்ப அதனால என்னப்பா பிரயோஜனம்?
அதனால அவன் மண்ணது நியாயம்ங்கிறியா? பொண்ணை பெத்தவன் உறவே வேண்டான்னு துரத்தி விட்டுட்டா. இப்போ நமக்கு மட்டும் என்ன வேத்து வடியுது? கொஞ்ச நெஞ்சு இருந்த மானமும் இவன் பண்ணின காரியத்தினால ஊரே காரி துப்புது, மானமே கெட்டு போச்சு. மானம் கெட்டு போனதுக்கு அப்புறம் இவனை மன்னிக்க சொல்றியா நீ?
ஏ மாமா, இந்த ஊர்ல நாலு பேர் அசிங்கமா பேசுறாங்கிறதுக்காக இவங்களை நாமளும் துரத்தி விட்டோம்னா இவங்க எங்க போவாங்க? அதுக்கப்புறம் இவங்க நடுத்தருவுக்கு போயிட்டா மட்டும் இந்த ஊர் பேசாம விட்டுருவாங்களா?
நீ என்னதான் சொல்லுவ? இதை என் மனசு தாங்கிக்கல, அவ்வளவுதான் சொல்லுவ.
அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், கொஞ்ச நாள் அப்படியே போக போக சரியாயிரும். ஏய் கால உள்ளுடா மாமா. சரி சரி, அவங்களா அட விழுடான்றல்ல. மாமா ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆஹ் ரொம்ப தான் கொஞ்சம் நல்லா தான் ஆசீர்வாதம் பண்றது.
போதும் போதும். இங்க நான் சொல்றதை யார் கேட்கறாங்க? ஆளாட்டுக்கு ஆளாளுக்கு பண்ணாட்டு பண்றீங்க. எனக்கு என்ன மரியாதை இருக்குது? என்னமோ பண்ணிட்டு போங்க.
அண்ணா, அண்ணி ரெண்டு பேரும் நில்லுங்க அண்ணி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு. லதா, எங்க அப்பா ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிட்டு போறாரு, அது எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. டேய் ஆனந்த், லதாவை கூட்டிட்டு உள்ள போடா.
என் செல்ல அண்ணி.
ஐயோ போடா, மாட்டி விட்டானே. ஐயோ என்னங்க?
ஓஹோ ஓஹோ, இதெல்லாம் உன்ன ஏற்பாடு தானா? என்ன லிங்கம்மா, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது.
அத்தெல்லாம் இல்லைங்க, அவன் சந்தோஷம் தானே என் சந்தோஷம். பாவம் புள்ள, அதனாலதான்.
சே சே, தப்புன்னு சொல்லல. சரி, எப்படியோ ஒரு காதல் செடியை ஜோடியை சேர்த்து வச்சுட்டேன், இப்போ உனக்கு திருப்தி தானே?
ம்.
சரி, நான் போய் முதலீடுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயா, கல்யாணம் ஆகி நாலு மாசம் ஆச்சு, என்னங்க இப்ப போய் ஃபர்ஸ்ட் நைட் இருக்கிறீங்க? கரும கருமம்.
ஆனா லிங்கம்மா, நமக்கு நான் சொன்னேன், அட நம்ம தம்பிக்குன்னு சொன்னேன்.
ஆ
ஓ, நீ அப்படி வேறையா? சரி சரி, பண்ணிட்டே போச்சு.
அண்ணா, லதாவோட அப்பா வந்திருக்காருண்ணா.
அவரா? அவரு எதுக்கு இங்க வந்திருக்காரு? மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண போறாருப்பா.
இல்லைண்ணா, கேட்டதுக்கு பழசையெல்லாம் மறந்துட்டு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேர்ந்துக்கலாங்கிற மாதிரி பேசுறாரு. அவரே இவ்வளோ தூரம் இறங்கி வந்ததுக்கப்புறம் நாமளும் விட்டு கொடுத்து போறதாண்ணா நல்லது.
புரியுது ஆனந்த், அப்பா வேற வீட்டில் இல்லை, எனக்கெல்லாம் சந்தோஷம்தான். ஆனா இருந்தாலும் அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்லப்பா.
மாமா கிட்ட தானே எது வந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். ஏண்டா வீட்டுக்கு வந்தவரை வெளியவே நின்று தான் நான் பேசுவியா? போய் உள்ள கூட்டு வந்து உட்கார வை.
சரிண்ணே, இருங்க கூப்பிட்டு வந்துடுறேன்.
வாங்க.
வணக்கம் சுந்தர்.
வாங்க மாமா வாங்க.
ஏமா வைதேகி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
ம்.
மாமா, ஆனந்த் எல்லாத்தையும் சொன்னான். இப்பவாவது மனசு மாதிரி வந்தீங்களே, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா.
ஆமா சுந்தர், வீரியத்துக்கு சூரியன் முழுங்கின மாதிரி என்னோட வரட்ட கவரத்தினாலதான் அப்படி பட்டும் படாம இருந்துட்டேன். அப்படி இப்படியும் ஒரு வருஷம் ஓடி போச்சு. இப்ப என் பொண்ணு முழுகாம இருக்கான்னு கேள்விப்பட்டேன். தாயா இருந்து வளர்த்த பொண்ணை இனிமே தனியா விட முடியுமா? பெத்த மனசு துடிக்காதா? அதனாலதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, லதா எங்க?
ஆ லதா இங்க வா,
மாமா உள்ளதான் மாமா இருக்கா?
தம்பி
உங்க அப்பா வந்திருக்காரு பாரு.
என்னப்பா என்ன பார்க்கணும்னு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தோணுச்சா?
ஆமாம்மா, என்ன மன்னிச்சிடு தங்கம். நல்லா இருக்கியாம்மா?
எனக்கு என்ன பாக்குற? என்ன வைதேகி அக்கா ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
சுந்தர்,
சொல்லுங்க மாமா.
நான் கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. முறைப்படி என் லதாவுக்கு செய்ய வேண்டிய வளைகாப்ப அடுத்த வாரமே செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் ஆச்சாப்பணி இல்லைங்களே?
மாமா, இதுல எனக்கு என்ன மாமா குறை இருக்குது? லதா உங்க பொண்ணு, தாராளமா வளகாப்பு நடத்துங்க மாமா. நாங்க என்ன வேண்டான்னு சொல்ல போறோம்?
அதான்ப்பா, நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்ல, அப்புறமே என்ன, லதாவோட வளகாப்ப நல்லா கிராண்டா பண்ணிடலாம்.
அண்ணி சும்மா பேசிட்டே இருந்தா எப்படி? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு காபி போட்டு கூட உங்களுக்கு தோணல பாத்தியா?
அடேங்கப்பா, மாமனார் மேல என்ன பாசம். இங்க பாரு, எதுக்கு காஃபில நான் போய் உள்ள விருந்துக்கே ரெடி பண்றேன். உன் மாமாவை கூட்டிட்டு வந்து உட்காருவேன்.
ஆமா, சம்மந்தி வீட்டுல சாப்பிடுறதுக்கு எனக்கு என்ன தயக்கம்?
பாத்தியல தான் எங்க மாமா எப்படி மாறிட்டாருன்னு.
அப்படி போடு அருவாள.
டேய் குணா, என் மாமன் கட்சி மாறிட்டான்டா. ஒரு வருஷமா கண்டுக்காம இருந்துட்டு திடீர்னு போய் தன் மகளோட சேர்ந்துட்டான்டா. கேட்டா பாசம் தான் முக்கியம், பணம் காசு முக்கியம் இல்லைன்னு எனக்கே பாடம் நடத்துறான்டா.
தெரிஞ்ச விஷயம் தானே சேதுபதி. இந்த உலகத்துல எல்லா அப்பங்காரனும் தான் பொண்ணு தப்பு பண்ணிட்டா முதல்ல எடுத்ததும் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் குதிக்கத்தான் செய்யறான். கொஞ்ச நாள் போனா புத்தி மாறி போயிடும். இப்ப என்னாச்சு? லதா உன்னை ஏமாத்தின மாதிரி உன் மாமனும் உன்னை ஏமாத்திட்டாருல.
போடா போடா டேய், இப்ப பார், என்னை ஏமாத்தின லதாவையும் வைதேகியும் சேர்த்து பழிவாங்க. ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு இப்ப தாண்டா எனக்கு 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 எனக்கு.
உளராத சேதுபதி, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்த பிறகு நீ மட்டும் தனியால நின்னு என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற?
பண்ணி காட்டுறேன்டா, பண்ணி காட்டுறேன். நான் சொல்றத நல்லா கேளு. அடுத்த வாரம் லதாவுக்கு வளகாப்பு நடக்க போகுது. அதை பத்தி பேசத்தான் வைதேகி இன்னைக்கு காலையில என் மாமனை பார்க்க வந்திருந்தான். என் மாமங்கார தன் பேர குழந்தை அழகா சிகப்பா பிறக்கணும்னு குங்கும பூ வாங்கி வச்சிருந்தான்டா. அந்த குங்கும பூவை வைதேகி கிட்ட கொடுத்து லதாவுக்கு கொடுக்க சொன்னா. அந்த குங்கும பூவை கரு கலையிற மாதிரி விஷத்தை நான் கலந்து வச்சுட்டேன்டா.
அப்படின்னா அட பாவி, வேண்டாம் சேதுபதி, வேண்டாம். அநியாயமா ஒரு பிஞ்சு குழந்தைய கருவிலேயே கலைக்க நினைக்கிறியே, இது பாவம் இல்லையா?
போடா முட்டாள், பாவ பழி தீர்க்க முடியாதுடா. முடியாதுடா, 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 முடியாதுடா. இங்க பார், விஷம் கலந்த குங்கும பூவை வைதேகி லதாவுக்கு கொடுப்பா. கற்பம் தானா கலையும், பழி வைதேகி மேல விழும். அதுக்கப்புறம் அவங்க நிம்மதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குடும்பம் குடும்பம் தானா பிரிவுகள் இருப்பா.
சேதுபதி, சொல்றேன்னு கோவப்படாத. லதா உனக்கு கிடைக்கலங்கிறதுக்காக அந்த குடும்பத்தையே பிரிக்கிறதால உனக்கு என்ன வரப்போகுது? போதும், இது வரைக்கும் நாம செஞ்சதெல்லாம் போதும். இனிமேலாவது நம்மளும் ஒரு நல்ல மனுஷனா திருந்தி வாழலாம்னு நினைக்கிற. நீ என்ன சொல்ற?
என்னடா ஏன்டா இப்படி மாறிட்ட? திடீர்னு புத்தி வந்துருச்சு, புத்தனா மாறிட்டியா? எந்த மருந்து கடிடா உனக்கு இப்ப ஞானம் கிடைச்சது?
அப்படியெல்லாம் சேதுபதி, தப்பு மேல தப்பு பண்ணிட்டே போனா கடைசியில அடையாளம் தெரியாம அழிஞ்சு போயிருவோம்னு பயமா இருக்கு. அதனாலதான்.
டேய் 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 நிறுத்துடா. விட்டா சும்மா ஓவரா பேசிட்டே போற. எப்படி வாழணும்னு நீ ஒண்ணு எனக்கு சொல்லி தர வேண்டாம். அட்வைஸ் பண்ணா எனக்கு பிடிக்காது தெரியுமில்ல. போடா போ. இங்க பார், சரக்கு வாங்கி வச்சிருக்கிற, போய் எடுத்துட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ்ல கூட்டிட்டு கிளப்புக்கு வந்துரு. என்ன இதையெல்லாம் நினைச்சிட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காத. சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம், வாடா.
லதா, இந்தா இன்னைக்கு காலையில உங்க அப்பாவை பார்த்தேன். என் பேரனுக்கு நல்லா செகப்பா பிறக்கணும்னு குங்குமப்பூ வாங்கி கொடுத்தாரு. நீ முதல்ல இதை மிச்சம் வைக்காம குடிக்கணும். ம்.
மாமா, நான் ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தம்பிக்கு கூட வாரிசு வர போகுது, உங்களுக்கு எப்பன்னு தானே கேட்கிற. நான் எல்லாம் ரெடியா தான் இருக்கிறேன். அதான் அங்க நிக்கிறா பாரு, அவ தான் வேண்டாங்கிறா.
அக்கா, ஏக்கா ஏன் மாமாவை தவிக்கி வர்ற? மாமா பாவம்க்கா.
என்னடி நீ உங்க மாமாக்கு சப்போர்ட்டா? இங்க பாருடி, உனக்கு ரெட்ட குழந்தையா வரணும்னு நான் எல்லா கடவுள்கிட்டயும் வேண்டிக்கிறேன். ஏன் தெரியுமா? ஒரு குழந்தைய நீயே வச்சுக்கோ, இன்னொரு குழந்தைய நானே தான் வளர்ப்பேன், உங்ககிட்ட கொடுக்கவே மாட்டேன்.
அக்கா நீயே வச்சுக்கோ, நான் வேணா இன்னொன்னு பெத்துக்கிறேன்.
ம் ம்.
சரியா போச்சு போ. ஏன் வைதேகி, தம்பி குழந்தைய எத்தனை நாளைக்கு தான் கொஞ்சிறது? நமக்குன்னு ஒண்ணு வேண்டாமா?
என்னங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? ஏங்க, அவன் குழந்தை வேற நம்ம குழந்தை வேறன்னு பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்களா? எப்ப அவ பழனாலும் இவளுக்கு எப்படா குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு நம்ம அப்பா அம்மாவா இருந்து அந்த குழந்தைய பாலூட்டி சீராட்டி எப்படி எப்படி எல்லாம் வளர்க்கணும்னு ஆசைப்பட தெரியுமா? இங்க பாருங்க, இன்னொரு முறை தயவு செஞ்சு பிரிச்சு பேசாதீங்க.
தெரியாம சொல்லிட்டு வைதேகி, தப்பு தான், மன்னிச்சிடுமா மன்னிச்சிடு.
ம்.
மாமா, அக்கா உங்களை ரொம்ப தான் மிரட்டுறாங்க. அம்மா, அம்மா!
ஹலோ, எம்கே டிராவல்ஸுங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டாக்டர் கூட்டிட்டு சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு, சீக்கிரம் வாங்க.